வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் சிங்கப்பூரில் இருக்கேன், விஷ்ணு ஸ்டூடியோவில் இருக்கேன். விஷ்ணு ஸ்டூடியோலேருந்து கேள்வி கேட்பான், நான் இங்கேருந்து பதில் சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் கேள்வி சார், அமெரிக்கால என்னதான் நடந்துட்டு இருக்கு? யூஎஸ் கோர்ட்ஸ் வந்து ட்ரம்ப் போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப்ன்றது அன்லாஃபுல் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 200% ஃபார்மா மேல நான் டேரிஃப் போடுவேன், இன்னும் நிறைய டேரிஃப் பத்தின அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் அமெரிக்கால இருக்கக்கூடிய விஷயமா நம்ம பார்க்குறோம். என்ன நடந்துட்டு இருக்கு அமெரிக்கால? அது மார்க்கெட்ஸை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் டேரிஃப்ஸ் கண்டினியூ பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் எவ்வளோ நாள் ஆகும் தீர்ப்புன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஊர் மாதிரி பல வருஷம் இழுக்க மாட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு 6 மாதத்து ஒரு வருஷத்துக்குள்ளே தீர்ப்பு வந்துடும். அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம தீர்ப்பு வெயிட் பண்ணுவோம். இந்தியன் கவர்மெண்ட்டை சோர்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அஃபிஷியலாக சொல்லலை, சோர்சஸ் சொல்கிறாங்க நவம்பர் எண்டுக்குள்ளே நம்மளோட நெகோசியேஷன் முடிஞ்சு அமெரிக்காவோட நம்மளுக்கு ஒரு ஒப்பந்தம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு சீசனுக்கு தான் இது ப்ராப்ளம் இருக்கும்னு. As far as pharma tariffs concern வந்து இந்தியா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜென்ரிக்ஸ் பண்ணுறதுனால, லோ காஸ்ட் ஜென்ரிக்ஸ்னால அதுக்கு கார்வ் அவுட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
சார், புட்டின், மோடி, ஷி ஜின்பிங் இவங்க 3 பேரும் ஒருவேளை பார்ட்னர்ஷிப் போடுறாங்களோ? ஏன்னா போட்டோஸ் எல்லாம் பார்த்தா நிறைய மீம்ஸ் எல்லாம் கூட பார்த்தோம். ட்ரம்ப் வந்து இவங்க 3 பேரும் ஒன்னா நிக்கிற போட்டோவை பார்த்துட்டு அழுகிற மாதிரி இந்த மாதிரி நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இவங்க 3 பேரும் பார்ட்னர்ஷிப் போடுறாங்களா? இது எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வரும்?
புட்டின், மோடி, ஜி பார்ட்னர் பண்ண முடியாது. ஏன்னா சைனா நம்மளை பல தடவை கவுத்துருக்காங்க. சைனாவோட நம்மளுக்கு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் இருக்க முடியாது. இன்னொன்று, ரஷ்யாவும் சைனாவும் நான் டெமோக்ராட்டிக் ஸ்டேட்ஸு. ரஷ்யாலேயாவது நாம்கே வாஸ்தே ஒரு எலெக்ஷன் வைப்பாங்க, சைனாவில் அது கூட கிடையாது. அது ஒரு அத்தாரிட்டேரியன் ஸ்டேட்ஸு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மெட்லிவிவை ஒரு வாட்டி போட்டுட்டு புட்டின் தான் ஃபார் எவர் பவரில் இருக்கார். மெட்லிவி அவரோட ட்ரஸ்டட் மேனு. அதனால் ஒரு அத்தாரிட்டேரியன் ஸ்டேட்டுக்கும் ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டுக்கும் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. இந்தியா வந்து இன்ஹெரண்ட்லி டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டு, யாராலையும் அதை வந்து அத்தாரிட்டேரியன் ஸ்டேட்டாக மாற்ற முடியாது. அதனால் இது long term relationship between India and China continue ஆகாது. ஏன்னா அவங்க பாகிஸ்தானோடையும் ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் லாங் டேர்ம் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது 1970ஸ்லேருந்து, அது கண்டினியூ ஆகும். நம்ம 40% ஆர்ம்ஸ் அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டுருப்போம்.
நம்மளோட ஆர்ம்ஸுக்கும் ஆர்னமெண்ட்ஸும் நம்ம ரஷ்யாலேருந்து நிறைய வாங்குவோம். ரஷ்யா நம்மள்ட்டேருந்து மெடிசன் வாங்குவாங்க. ரஷ்யன் ஆயில் சீப்பாக இருக்கிற வரைக்கும் இந்தியா வாங்கும். பட் இது ப்ரைவேட் செக்டர் தான் இது யூஸ் பண்ணுறதுனால அதை வந்து அமெரிக்காவுக்காக பின்னாடி ஒரு நெகோசியேஷனில் கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணில் ஓட்டலன்னு சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சார், ஆகஸ்ட் மந்த்ல மட்டும் $4 பில்லியன் அளவுக்கு எஃபிஐஸ் வித்துட்டு வெளியே போயிருக்காங்க, which is 7 மந்த்ல ஹையஸ்ட் அவுட்ஃப்ளோ. இதுல கவனிக்க வேண்டியது, மொத்தம் 19 செஷன்ல 15 செஷன் எஃபிஐ வித்துட்டு தான் வெளியே போயிருக்காங்க மொத்தமாவே. ஸோ இப்போ ஒரு ஃபியர் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஃபியர் இருக்கக்கூடிய டைம்ல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிரீடியா மாறிடலாமா? அதுதானே ஆக்சுவலா ஒரு ரூலா நீங்க சொல்றது. ஃபியர் இருக்கும்போது கிரீடியா இருக்கணும், கிரீடியா இருக்கிறப்ப பயப்படணும் இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. ஸோ இதை எப்படி பார்க்கறது? இந்த ஃபியரை நாம யூஸ் பண்ணிக்கலாமா?
இப்போதைக்கு க்ரீடியாக இருக்கிற மாதிரி ஒன்றும் நியூஸ் வரல. டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் இருக்கும். எஃப்ஐஐஸ் விற்கிறாங்க, ஏன்னா நம்ம எக்கானமி வீக்காக இருக்குது, ஏர்னிங்ஸ் இல்லை. அவங்க இன்டெலிஜென்ட்டாக விற்றுட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆர்பிஐயும் முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ணி டாலரை நல்ல விலையில் அனுப்பணும்னு பார்க்குறாங்க. அதனால் செப்டம்பர்லேயும் இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிடுச்ச அமெரிக்காலேயும் ஒரு ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அந்த அமெரிக்காலேயும் அந்த ஃபால் விழுந்ததுன்னா மார்க்கெட் இன்னும் ஃபாஸ்ட்டாக விழும். ஏன் அமெரிக்காவில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா, அமெரிக்காவில் இருக்கிறது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பூமு. இந்த பூம் ஃபார் எவர் கண்டினியூ ஆகாது. இந்த கேபிட்டல் ஸ்பெண்டிங் ஸ்ப்ரீ ஏஐயில் எப்போ நிற்குதோ அப்போ அமெரிக்கா ரிசெஷனில் போகும். ஆல்ரெடி ஜாப் மார்க்கெட் அதை தான் காட்டுது. அதனால் அமெரிக்காவில் செல் ஆஃப் வரச்ச இங்கே இன்னும் இன்டென்ஸ் செல் ஆஃப் வரும்.
சார், IndusInd பேங்க்ல என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு? தொடர்ந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வருது, ஓகே இந்த ஷேரோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல சின்ன சின்ன மாற்றங்கள் வர்றதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கே. IndusInd பேங்க்ல இப்ப என்னதான் நிலை?
ரெண்டு டைரக்டர் நாமினேட் பார்த்தாங்க. ரெண்டு டைரக்டர் நாமினேட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக போர்டு பர்மிஷன் கொடுக்கல. அவங்க வந்து ஒரு டைரக்டர் மட்டும் முன்னாடி இருந்ததை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கணும். இப்போ ப்ரமோட்டர் டைரக்டருக்கு 26% தான் ப்ரமோட்டர்ஸ்ட ஸ்டேக் இருக்குது. மீதி தேசோட பப்ளிக்லேருந்து ஓட்டு வரணும். பப்ளிக் ஓட்டு போடலை. இதை தான் நான் சொன்னேன் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. ஆர்பிஐ தான் இன் எஃபெக்ட் கண்ட்ரோல் இருக்கும் இந்த பேங்க்கில்.
சார், IndusInd இன்டர்நேஷனல் ஹோல்டிங்ஸ் லிமிடெட் வந்து அவங்களுடைய ஸ்டேக்கை 26%, இப்ப 15% IndusInd பேங்க்ல வச்சிருக்காங்க, அதை 26% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி ஆர்பிஐ கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளா ரொம்ப வருஷமாவே கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொரோனா டைம்ல நீங்க அப்ப கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ ஒரு 350 ரூபா 360 அந்த ரேஞ்ச் சம்திங் ஏதோ இருந்தது. அப்ப கூட நாங்க வந்து எங்க ஸ்டேக்கை நாங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ கிட்ட கேட்டிருந்தாங்க. இவ்வளவு நாள் அது இழுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்களே பணம் போடுறேன்றதுக்கு ரெடியா இருக்காங்க, ஏன் ஆர்பிஐ ஒத்துக்க மாட்டேங்குது? என்ன நடக்குது?
ஆமாம்ப்பா, இந்த ஸ்டாக்கை அந்த 300 நம்பரில் கன்சிடர் பண்ண சொன்னோம். 1500 வரைக்கும் போச்சு, அப்புறம் கரெக்டாச்சு.
கரெக்டாக நினச்சா 1000 ரூபாலேருந்து 1200 ரூபாலேருந்து கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ 700 சொச்சத்தில் இருக்குது. இப்போ வந்து திரும்பி வந்து கொஞ்சம் சுமந்த் கத்பாலியா அக்கௌண்டிங் ஃப்ராடு வெளில வந்திருக்கு. இப்போ இந்த சிஎஃப்ஓ என்ன சொல்கிறார், சுனில் மேத்தாவும் போகணுங்கிறாரு. பட் இவங்கெல்லாம் நான் பிளேயர்ஸ், நடத்துறது ரிசர்வ் பேங்க்கு. அண்டு பணம் போடுறதுக்கு ப்ரமோட்டர் ரெடியாக இருக்காங்க. பணம் போடுறதுக்கு ப்ரமோட்டர் ரெடியாக இல்லைன்னா இந்த எக்ஸிஸ்டிங் பேங்க்கை நல்ல லெவலில் வாங்கிறதுக்கு சுமிட்டோமோ மாதிரி பல பேர் காத்துட்ருக்காங்க. So we are not interested. இந்த பேங்கிங் லைசன்ஸ் is very valuable. அவங்களோட ஃப்ரான்ச்சைசி ரொம்ப வேல்யூபிள் அண்டு புக் வேல்யூ கம்மியாக இருக்குது. கூடிய சீக்கிரம் புக் வேல்யூக்கு மேலே போகும்.
சார், போன வாரம் பழைய தங்கம் வாங்கலாமா, 2%ல செய்கூலி சேதாரம் இல்லாம அந்த நகையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் அந்த கேள்வியை கேட்டப்போ நீங்க வந்து அதுல ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரியான இதை சொன்னீங்க. நிறைய பேர் இதை கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. காருமே எங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் தான், நீங்க வந்து காரை வந்து பழைய கார் வாங்கிக்கோங்க, புது கார் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி பார்த்தா இந்த பழைய கோல்டு நீங்க வாங்க வேண்டாம்னு சொல்லும் போது இப்ப முத்தூட்டு, மணப்புரம் மாதிரியான நிறுவனங்கள்லாம் பழைய கோல்டுல தானே அவங்க அடகு வச்சு அந்த வட்டியை வாங்கி தானே ப்ராஃபிட் பண்றாங்க, அப்ப அதுல எல்லாம் சென்டிமெண்ட் பார்க்க கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அதே மாதிரி சவுத் இந்தியன் பேங்க் நமக்கு ஹெட்ஜே வந்து அவங்க gold business, gold loan business தான் அப்படின்ற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய ஹெட்ஜா நீங்க பாக்குறீங்க. இதுலலாம் ஒரு சென்டிமெண்ட் கிடையாது, ஆனா பழைய கோல்டுல தான் சென்டிமெண்ட், பழைய கோல்டு பிசினஸ்ல ஒரு சென்டிமெண்ட் அப்படின்னு சொன்னா இது ரெண்டும் முரண்படுதே அப்படின்ற ஒரு கேள்வி கமெண்ட்ஸ்ல நிறைய வந்திருந்தது. அதை பத்தி உங்களுடைய பதில் என்ன சார்?
அதை இது பாருங்கள், இது கேள்விக்கு முட்டாள்தனமாக இருக்குது. பழைய காருக்கு வேல்யூ நீங்கள் வேணால் சென்டிமெண்ட்டாக இருந்தால் விற்காமல் இருக்கணும். ஸோ 91க்கு முன்னாடி 91க்கு அப்புறம்னு பிரித்து பாருங்கள். 91க்கு முன்னாடி கார் வந்து ஒரு அசட்டு, வாங்கின விலையோட ஜாஸ்தி விலைக்கு விற்கலாம். நான் ஃபியட் கார் 65,000 ரூபாய்க்கு வாங்கி 1 லட்ச ரூபாய்க்கு விற்றேன். ஏன்னா அப்போ புதுசாக கார் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. இப்போ தெருவுக்கு 4 பேர் கார் பண்ணுற அளவுக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு. ஸோ காரை வந்து நீங்கள் கோடவுனுக்கு வெளில எடுத்துன்னு, புது டீலருக்கு வெளில எடுத்துன்னு போனாலே 50% விலை விழுந்துடும். அதனால் ஒரு அசட்டையும் ஒரு லையபிலிட்டியும் அசட்டையும் கம்பேர் பண்ணாங்க. கோல்டு அசட்டு ஒருத்தவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக வச்சுருப்பான். இப்போ யாரும் 10 தலைமுறைக்குனா கார் வச்சுருந்தா நம்ம ஊரில் அம்பாசிடரும் ஃபியட்டும் தான் ஓடின்னு இருக்கணும். கோல்டுங்கிறது லேடிஸ் சென்டிமெண்ட்டு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்து, கடவுள் இது நம்பிக்கை இருந்து, மற்றவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கணும்னு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது இந்த முத்தூட்டு மணப்புரம்லாம் கரெக்டாக வந்து 12லேருந்து 15%க்கு இன்ட்ரெஸ்ட் லோன் கொடுக்குறாங்க. மைக்ரோ ஃபைனான்ஸு 26%க்கு லோன் கொடுக்குறாங்க. கோல்டுக்கு முத்தூட்டு மணப்புரம்லாம் 17 15%க்கு மேலே கொடுத்தாங்கன்னா எல்லோரும் நேஷ்னலைஸ் பேங்க்கில் போய் இதில் வாங்கிடுவாங்க. HDFCலேயோ இல்லை எஸ்பிஐலேயோ வாங்கிடுவாங்க. Because they are competitive only, அவங்கள்ட்ட போகிறாங்க. There is a ceiling. Muthoot மணப்புரம்லாம் வந்து மேக்ஸிமம் டைம் கொடுப்பாங்க லோனை டேர்ன் அரவுண்ட் பண்ணுறதுக்கு. லோனை திருப்ப முடியல, வேறு வழியே இல்லை, வேல்யூ போய்ட்டும் ஜாஸ்தி ஆகும்னா தான் விற்பாங்க. Because அவங்க லோன் ஜாஸ்தி லோன் கொடுத்து கஸ்டமரை ரீட்டைன் பண்ணுறதுல தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே தவிர ஆக்ஷனில் விட்றதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. விலை ஏறிடுச்சுன்னா நீங்கள் திரும்பி வச்சிங்கன்னா ஜாஸ்தி அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதாவது உப்பு வேணும்னா புளி இருக்குன்னு சொல்லாதீங்க.
சார், ஜியோ வந்து ஐபிஓ வரப்போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா ஜியோ ஃபினான்ஷியல் அப்படின்ற ஒரு கம்பெனியை ஸ்டாக் மார்க்கெட்ல அவங்க லிஸ்ட் பண்ணும்போது ரிலையன்ஸ் ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு இவ்வளவு ஜியோ ஃபினான்ஷியல் ஷேர்ஸ் அப்படின்னு பிரிச்சு தான் கொடுத்தாங்க, ஐபிஓ வரல. அப்புறம் ஏன் ஜியோக்கு மட்டும் தனியாக ஐபிஓ வராங்க அப்படின்னா ரிலையன்ஸ் ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு இவ்வளவு ஷேர்ஸ் ஐபிஓ, ஐ மீன் இவ்வளவு ஜியோ ஷேர்ஸ் அப்படின்னு தானே கொடுக்கணும். என்ன டிஃபரன்ஸ் இதுல?
A1 தான் நீங்கள் கேட்கணும். என்ன கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? A1-ஐ கேளுங்க. ஜியோ ஃபைனான்ஷியல் பிஸ்னஸே கிடையாது, வேல்யூ கிடையாது, உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு. ஜியோ ஃபோன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப வேல்யூபிள் பிஸ்னஸ்ஸு, அதனால் விற்கிறார்.
சார், இப்போ வந்து ஜியோ ஐபிஓ அப்படின்றதுனால இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டுறேன். பொதுவாக நீங்கள் வந்து ஐபிஓல you will not roll your dice அப்படின்னு சொல்லுவீங்க, நீங்கள் தாயம் உருட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஒருவேளை ஐபிஓல வரக்கூடிய அந்த நிறுவனம் அந்த ஷேர் பிரைஸ் வந்து அண்டர் வேல்யூடா இருக்கு அப்படின்னு நீங்க ரெட் ஹெர்ரிங் ப்ராஸ்பெக்டஸ் எல்லாம் பார்த்து நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு இல்லை இது கொஞ்சம் அண்டர் வேல்யூடா இருக்கு அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணுவீங்களா? ஐபிஓக்கு அப்ளை பண்ணுவீங்களா? ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ஒருவேளை அப்ளை பண்ணி கிடைக்காம போயிருச்சுன்னா மனசு வருத்தப்படும் அப்படிங்கிறதுனாலயே நீங்க எந்த ஐபிஓக்கும் போறது இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் கமெண்ட்ஸ்ல பார்க்க முடிஞ்சது. அதனால இந்த கேள்வி உங்ககிட்ட சொல்றேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வேல்யூவேஷன் சீப்பாக எவனும் விற்கவே மாட்டான். 10 ரூபாய்க்கு Tata கேபிட்டல் கொடுத்தா நானும் தான் போடுவேன்.
சார், நீங்க தொடர்ந்து சொல்லும்போது இப்போ நிறைய இந்தியன் கம்பெனிஸ் வெளியில போய் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுடைய பிளான்ட்டே வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உதாரணமா பார்த்தா மகேந்திரா வந்து சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டாங்க, Natco Pharma சவுத் ஆப்பிரிக்கால ஒரு கம்பெனியை வாங்குறாங்க, Tata மோட்டார்ஸ் இவாக்கோவை வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி லைனா சொல்லிட்டே போறதுல பார்த்தா இப்போ Zydus வெல்னஸ் யூகே கம்பெனியை ஒன்று வந்து அக்வயர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதையும் அவங்க வெளிநாட்டுக்கு மூவ் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா இல்ல அப்கிரேட் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
No, they are trying to sell vitamins, supplements and minerals. That has nothing to do with pharma. Chance கிடச்சா இவங்களும் ஃபார்மா கம்பெனி வாங்கி வெளில ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
சார், இப்போ GST கட் நிறைய பொருட்களுக்கு GST கட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ 10 லட்சம் ரூபாய் கார்லாம் வந்து உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 60-70,000 ரூபாய் வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நிறைய நம்ம நியூஸ்ல பாக்குறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கார் நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அது என்ன ஒரு பாசிட்டிவ் எஃபெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ், இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சேல் பண்ணக்கூடிய டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் வந்து 40% GST அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ITC வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு சென்டிமெண்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ITC வந்து is not a cigarette company நான் பார்க்குற வரைக்கும். Cigarette gives free cash flow and அந்த 40% is slightly better than what everybody thought. அதனால தான் அதை வித் எல்லோரும் அன்றைக்கி ஏறித்து, திரும்பி அந்த டேக்ஸ் எக்ஸ்ட்ரா போட போகிறாங்கன்னு இறங்கித்து. அதனால் I don't worry about it. GSTவோட கட்டுவனால car sales improve ஆகும்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 15லேருந்து செப்டம்பர் 22 வரைக்கும் சேல்ஸே நடக்கலை. அதனால் ஒரு பவுன்ஸ் 2 மாதம் 3 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலைஸ் ஆகிடும்.
சார், GOLD Rate தொடர்ந்து விண்ணை முட்டிக்கொண்டே இருக்கிறது. சொல்ல போனா இன்னைக்கு 10,000 ரூபாயை 22 கேரட் கோல்டு செய்கூலி சேதாரம் இல்லாம GST இல்லாம 10,000 ரூபாயை கடந்துருச்சு சார். ஸோ அடுத்த டார்கெட் என்ன? இன்னும் எவ்வளவு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
You rough thumb of the rule, rate cut பண்ணுறச்சா 5%க்கு மேலே கோல்டு ஏறணும். இந்த வாட்டி 0.25 கன்ஃபார்ம் ஆனதுனால 5%க்கு மேலே கோல்டு ஏறிடுச்சு, 22 carat gold. And central banks will continue to buy gold. அவங்க இன்னும் கோல்டு வாங்குவாங்க. ஏன்னா ட்ரம்ப் இது மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்னா யாரும் டாலர்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட ரிசர்வ்ஸ் எங்கேயாவது ஸ்டோர் பண்ணணும். அதனால எல்லா கண்ட்ரீஸும் கோல்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. லாஸ்ட் இயர் இந்தியாவோட கோல்டு பர்ச்சேஸும் ஜாஸ்தியாக இருக்குது. So China, Russia, Turkey, India எல்லா மேஜர் கண்ட்ரீஸும் கோல்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு டைம் வந்து சென்ட்ரல் பேங்க்கோட பேலன்ஸ் ஷீட்டில் amount of gold has gone past amount of treasury. இது 1996லேருந்து ஃபஸ்ட் டைம். இதனால் எக்ஸ்ட்ரா கோல்டுனால மட்டும் ஏறிட்டுன்னு சொல்ல முடியாது. மெயின் திங் கோல்டோட விலையும் ஏறி இருக்குது. அதனால் ரீவேல்யூவேஷன் ஆஃப் அசட்ஸும் அக்கறை இருக்குது. ஆனால் இந்த பெரிய நாடெல்லாம் கண்டினியூஸாக கோல்டு வாங்குவாங்க, எஸ்பெஷலி ரஷ்யா, சைனா. அதனால் கோல்டு விலை ஏறும். அண்ட் ஜியோ பாலிட்டிக்ஸ் நாளைக்கே சரியாக போயிடும்னு சில பேர் சொல்கிறாங்க. நான் சொன்ன ஹாட் மைக் கான்வர்சேஷனே என்ன சொல்லுதுன்னா, இப்போதைக்கு கோல்டு விலையெல்லாம் இறங்குற மாதிரி வாய்ப்பே கிடையாது.
ஓகே சார், ஸோ சாட்டர்டே மக்களுடைய கேள்விகளுக்கு நீங்க பதில் சொன்னீங்க. இவ்வளவுதான் இன்னைக்கான கேள்விகள். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.